நம்ம நாக்குக்கு பிடிச்சது, மனசுக்கு பிடிச்சது பல பொருட்கள் நம்ம சாப்பிட்றோம். அதுல இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எல்லாமே கலந்துருக்கு. இருந்தாலும் இதுல எந்த பொருள் அதிகமாக நாம சாப்பிட்றோமோ அப்ப ஒரு குறிப்பிட்ட பகுதியானது உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு தன்னுடைய பலம் இழக்கிறது. சண்டே அன்னைக்கு day after tomorrow Salem consulting இருக்கு. டைரக்டா மீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே நீங்க ப்ரீயர் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். வர இந்த சனி பிரதோஷத்துக்கு என்னென்ன தானமாக செய்யலாம் கோவிலுக்கு அப்படின்னு பார்த்தால், நமஸ்காரம் நமஸ்காரம் மவ சிவ. வருகிற 6/4/2024 பங்குனி வருது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அன்று சனி பிரதோஷம் வருகிறது. இந்த சனிக்கிழமை பிரதோஷம் என்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் யாருக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய தொந்தரவுகள் நிறைய இருக்கோ, ஏழரை சனி நாட்டம் உள்ளவர்கள், லக்னத்தில் சனி பகவான் உள்ளவர்கள், கை கால் ஒரு தொந்தரவு உள்ளவர்கள், இரும்பு சம்பந்தமான வேலை செய்பவர்கள் அல்லது நீச்ச தொழில் செய்பவர்கள், இவர்களுக்கு எல்லாமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சனி பிரதோஷம் நல்ல ஒரு வருமானத்தையும் நல்ல ஒரு உயர்வையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு கருத்து நிலவி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளா அரசாங்கத்துல ஒரு வேலையை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், கிடைக்கவே இல்லை, நான் ஆரம்பிச்சு குறைஞ்சபட்சம் என்ன நினைக்கிறேன்னா 8 மாசத்துக்கு மேல ஆகுது, ஆனா கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சனிக்கிழமை அன்று சனி பிரதோஷத்தில் கலந்து கொள்ளும் பொழுது அது நிவர்த்தி ஏற்படுகிறது. இருந்த போதிலும் எந்த ஒரு காரியங்கள் செய்யும் பொழுதும் நாம் அதை முழு நம்பிக்கையுடன் செய்யப்பட்டால் மட்டும்தான் முழு பலனும் கிடைக்கும். இல்லை என்றால் பலன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நல்லா இதை நம்ம ஒரு யோசனை பண்ணிக்கலாம். இந்த சனி பகவான் தொந்தரவு அப்படின்னாவே நாம சிவனை பிடிச்சா மட்டும்தான் அது சரியாகும். இன்னொன்று, இந்த கை காலில் சோரியாசிஸு, இந்த தேம்பல், இந்த ஒரு மாதிரி கை கால் குஷ்டமு, காலுக்கு பின்னாடி வந்து அப்படியே கரு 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 கருன்னு அப்படியே பாம்பு தோலாக இருக்கக்கூடியது. ஒரு சில ஆண்களுக்கு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடையில் அப்படியே கரு கரு கருன்னு அப்படியே இருக்கும், கருப்பா இருக்கும், தோல் மொத்தமாக இருக்கும், அப்படியே ஹிச்சிங் நிறையா இருக்கும். இவர்களும் இந்த சனி பிரதோஷத்தில் கலந்து கொண்டு இறைவனை தரிசனம் செய்யும் பொழுது இவர்களுக்கு சுபம் நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோவிலில் அதிகார நந்திக்கும் சிவனுக்கும் பாலபிஷேகம், சந்தன அபிஷேகம், மஞ்சள், பன்னீர், தேன், இந்த மாதிரி பலவிதமான திரவியங்களால் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு இறைவனை சந்தோஷப்படுத்தி கற்பூர ஆராதனை காண்பிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் 4 மணிக்கு ஆரம்பிச்சு 6 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். 6லேருந்து 6:30 வரைக்கும் அன்னதானம் ரெகுலரா இந்த கோவிலில் வழங்கப்படுகிறது. இந்த கோவிலில் அன்னதானம் சாப்பிட்டு செல்றவங்களுக்கு நிறைய சில சிறப்புகள் இருக்கிறது. என்ன சிறப்புகள் அப்படின்னா, சரி எங்க குழந்தை வந்து சரியா சாப்பிடவே மாட்டேங்குது, நாங்கள் இந்த கோவிலேருந்து பிரசாதம் கொண்டு போய் கொடுத்தோம், குழந்தை இப்போ வந்து நல்லா சாப்பிட்றாங்க, இந்த கோவில் பிரசாதம் நான் சாப்பிட்டு போனேன் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எங்ககிட்ட சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த அனுபவத்தில் நீங்கள் பங்கு கொள்ளலாம், தவறு எதுவும் இல்லை. இந்த சனி பிரதோஷத்துக்கு என்னென்ன தானமாக செய்யலாம் கோவிலுக்கு அப்படின்னு பார்த்தால், பால் வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம், அவுள் வாங்கி கொடுக்கலாம், வெல்லம் வாங்கி கொடுக்கலாம், இந்த மாதிரி நிறைய திரவியங்கள் வாங்கி கொடுக்கலாம், தவறு எதுவும் இல்லை. ஒரு சாரர் ரெகுலரா சிவனுக்கு நந்தி தேவருக்கு வேஷ்டி துண்டு வாங்கி கொடுக்குறாங்க. உங்களுக்கு அதில் ஆர்வம் இருந்தால் நீங்களும் அதை செய்யலாம், தவறு எதுவும் இல்லை. சார் எங்கள் ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் சங்கல்பம் செய்யணும், அந்த பேரு நட்சத்திர ராசியெல்லாம் எங்கே கொடுக்கறது, யார்கிட்ட கன்வே பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தா 9944439027 இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க, தவறு எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வர சண்டே அன்னைக்கு day after tomorrow Salem consulting இருக்குது. டைரெக்டாக மீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே நீங்கள் ப்ரீயர் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். வர மண்டே அன்னைக்கு 8ஆம் தேதி 8/4/2024 அன்று மத்தியானம் 3 மணிக்கு டைரெக்டாக டாக்கிங் லைவ் இருக்குது. டைரெக்டாக நீங்கள் என்கிட்டயே நீங்கள் பேசலாம். அதுக்கு நீங்கள் ப்ரீயராக முன்னாடியே நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பேசலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம நாக்குக்கு பிடிச்சது, மனசுக்கு பிடிச்சது பல பொருட்கள் நம்ம சாப்பிட்றோம். அதுல இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எல்லாமே கலந்துருக்கு. இருந்தாலும் இதுல எந்த பொருள் அதிகமாக நாம சாப்பிட்றோமோ அப்ப ஒரு குறிப்பிட்ட பகுதியானது உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு தன்னுடைய பலம் இழக்கிறது. ஒரு லாரி இருந்தா கூட ஏதாவது ஒரு கார்னர்ல மூலையில கொண்டு போய் நம்ம லோடை ஃபுல்லா ஏற்றிட்டோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் டயர் மட்டும் தேயறதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். அதனாலதான் என்ன பண்ணோம், எல்லா 4 கார்னர்லையும் ஈவனா இருக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், லோடை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி லாரி எடுத்து போவோம். அது மாதிரி இந்த உடம்புக்கும் இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எல்லாமே ஈக்குவலா இருந்தால் மட்டும்தான் இந்த உடம்புங்கிற இந்த சிஸ்டம் வந்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். இல்லை என்றால் ஏதோ ஒரு உறுப்பு, ராஜ உறுப்புகள் பலம் இழந்துவிடும். ரைட்டா? சரி, இப்போ நாம என்னென்ன பொருளை வந்து அதிகமாக சாப்பிடப்பட்டால் எப்படி பலம் இழக்கிறது என்பதை பற்றி ஒரு கண்ணோட்டம். அதாவது நம்ம ரொம்ப அதிகமாக புளிப்பு சாப்பிட்டால், அதிகமாக எப்போ பாருங்க வீட்டில் வந்து புளிக்குழம்பு புளிக்குழம்பு புளிக்குழம்பு, என்ன சார் எப்போ பாரு டெய்லி புளி சாப்பாடு கட்டி நான் கொண்டு போகிறேன் ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு, இல்லை வேலைக்கு அப்படின்னு சொல்றது. அல்லது எப்போ பார்த்தாலும் புளிக்குழம்புல நிறைய சாப்பிட்றது, சாம்பார் சாதம் சாப்பிடப்பட்டாலும் கொஞ்சம் புளிக்குழம்பு 2 கரண்டி ஊற்றுங்களேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட்றத நம்ம பார்த்துருக்கோம். இந்த புளிக்குழம்பு அதிகமாக சாப்பிடும் பொழுது மண்ணீரல் அதிகமாக பாதிக்கப்படுகிறது. என்னது? மண்ணீரல் அதிகமாக பாதிக்கப்படுகிறது. நிறைய நான் பாவக்காய் சாப்பிடுவேன், பாவக்காய் குழம்பு சாப்பிடுவேன், எனக்கு சுகர் இருக்கு, அதனால கசப்பையே நிறைய சாப்பிடுன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணேன், அதனால நிறைய கசப்பு சாப்பிட்டேன் அப்படின்னா இந்த நுரையீரல் அதிகமாக பாதிக்கப்படுகிறது, கசப்பு அதிகமாக சாப்பிடப்பட்டார். அதே இனிப்பு நிறையா சார், டெய்லி நான் காலையில் ஒரு லட்டு, சாயங்காலம் ஒரு லட்டு, அல்லது காலையில் கொஞ்சம் ஜாங்கிரி, சாயங்காலம் ஜாங்கிரி, இல்லை காலையில் கொஞ்சம் அல்வா, சாயங்காலம் கொஞ்சம் அல்வா, நிறைய நான் வந்து இனிப்பு அதிகமாக சாப்பிட்றேன், அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா இந்த யூரினரி பகுதி சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த யூரினரி டிபார்ட்மெண்ட்டு பாதிக்கப்படுகிறது. சார் நான் எப்பயுமே ரொம்ப சூடாக தான் சாப்பிடுவேன், சூடான பொருள் தான் நிறைய சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து. தொடர்ச்சியாக ரொம்ப அதிகமாக சூடான உணவுகளை சாப்பிடும்போது நம்முடைய ஈரல் பாதிப்படைகிறது, ஈரல் பாதிப்படைகிறது. சரி, அதே சார் நான் நம்ம சால்ட்டு வந்து ஒரு மடங்கு இல்லை 2 மடங்கு போட்டு சாப்பிட்றதா எனக்கு அப்படி சாப்பிட்றதா எனக்கு சாப்பிட்ட மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகமாக உப்பு சாப்பிடும் பொழுது நம்முடைய இருதயமானது பலம் சற்று குறைவாக காணப்படுகிறது, பலம் சற்று குறைவாக காணப்படுகிறது. ஆகவே நாம சாப்பிடக்கூடிய உணவின் விகிதாச்சாரத்தை பொறுத்து நம்முடைய ராஜ உறுப்புகள் பலம் கூடுறது குறையிறதுங்கிறது நமக்கு தெரிகிறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நாம என்ன கேட்டீங்கன்னா அதுக்கு தகுந்தாற் போன்று இந்த உணவு பழக்க வழக்கங்களை மாற்றம் செய்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போன்று நாம கொஞ்சம் பயன்படுத்தப்பட்டால் எந்த விதமான ப்ராப்ளங்கள் வருவதில்லை அப்படிங்கிறது ஒரு கண்ணோட்டம்.